மிகப்பெரிய சாதனையாளரா நம்ம இன்னைக்கு சந்திக்கிறோம். வைரம்மா, நீங்க பேசலாமா?
ஓம் சக்தி பராசக்தி. பங்காரம்மா வாழ்க, குரம்மா வாழ்க. நாற்பத்தேழு வயசுலதாம்மா எங்களுக்கு தெரிஞ்சுது அம்மாவை. அப்பதான் எங்க ஊர் மன்ற தலைவர் அம்மா வந்து சொன்னாங்க. அதுல இருந்து நாங்க அம்மாவை புடிச்சுக்கிட்டோமா. அன்னைக்கே பங்காரு அம்மா எங்க வீட்டுக்கு வந்தாங்கம்மா. அதுக்குள்ள உள்ளார ஓடி போயிட்டு எங்க ஓப்படியாட்டெல்லாம் சொல்லி, இதை மாதிரி பங்காரம்மா வந்துட்டாங்க ஒடியாங்கிறேன். வந்து திரும்ப இங்க நின்னுகிட்ட அம்மா கிட்டயே இருந்தா திரும்ப கட்டில கிடக்கு நம்ம ரங்கநாதர் மாதிரி இப்படி படுத்துக்கிட்டாங்கம்மா. படுத்திருக்கும் போது எங்க வீட்டுக்காரர் உள்ளே இருந்து வெளில வராரு. இவனுக்கு ஒரு தடவை சொன்னா புரியல அப்படின்னாங்கம்மா. ஒரு செய்தியை ரெண்டு மூணு நாலஞ்சு தடவை சொல்ல வேண்டியதா இருக்குமா அப்படின்னு நான் சொன்னம்மா. அப்புறம் எழுந்திரிச்சு போயிட்டாங்கம்மா. போயிட்டு கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தவங்க வராங்க. அம்மா சாவி வச்சுட்டு போயிட்டாங்க கொடுங்கன்னு. அந்த இடத்துல பெரிய சாவிம்மா, நம்ம தொட்டி போட்டு சாவி நான் எடுத்து கொடுக்குறேம்மா. அதுல இருந்து அம்மா தாம்மா வழிபாடு எங்க வீட்டுல படிக்க ஆரம்பிச்சுட்டாமா. அந்த அதுக்கப்புறம் போய் அவர் ஜாதகத்தெல்லாம் தூக்கிட்டு போய் பாக்குறேன். எல்லாரும் இந்த ஜாதகத்தை தூக்கி போட்டு தூக்கி போட்டுட்டாங்கம்மா. அதுக்கப்புறம் இந்த தெருவுல வீணை வாசிட்டு வரவன் மேல படியில ஏறி நின்னுட்டு நான் உள்ள இருக்கிறவள வா வான்னு கூப்பிட்டு, உனக்கு போய் சொல்லி கல்யாணம் ஆயிடுச்சு, கடைசி வரைக்கும் இப்படிதான் இருப்பாரு, ஆனா தெய்வம் மனசு வச்சா திருந்துவாருன்னு சொன்னாங்கம்மா. அந்த தெய்வம் நம்ம அம்மா பங்காரம்மா, நம்ம ஆதிபராசக்தி அம்மா. எதா இருந்தாலும் அம்மா சொன்னாதாம்மா செய்வேன், அம்மா சொல்ல மீற மாட்டேம்மா. ரொம்ப கஷ்டமா இருந்தது, கடனா இருந்தது. அப்பதாம்மா எங்க மரும வந்து நீ ஊர்ல போய் இரு, நான் பள்ளி அழைச்சிட்டு போறேன் வள்ளி போவேன்னு சொன்னாங்கம்மா. அந்த ஊர்லன்னு சொன்னது கேரளாமா. அங்க போய் நாலு வருஷம் இருந்தாம்மா. சக்தி வழி அங்கேயும் எனக்கு வந்ததுமா. அப்பதான் அன்னைக்கு வந்த புத்தகத்துல எவன் ஒருவன் அதிகாலை மூணு மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி என் ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு மந்திரங்களை படித்து வழிபட்டு வருகிறானோ அவன் சந்ததிகளையே காப்பாத்துறேன் அப்படின்னு எழுதியிருந்ததுமா. அதை படிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே நான் படிக்க ஆரம்பிச்சுட்டேன். படிச்சு முடிச்சு தூங்கலாம் நாங்க சரின்னு தூங்கிட்டோமா. தூங்கிட்டா அன்னைக்கே கனவுல அந்த சப்த கண்ணுக்கு ஏத்தாப்புல எங்க ஊர் பொண்ணு ஊர்ல இருக்கிற ஒரு அம்மா, வள்ளியம்மா வள்ளியம்மா இங்க வா, நம்ம ரெண்டு பேரும் படுத்து கொண்டு கூப்பிடுறாங்கம்மா. அந்த மருவத்தூர்ல எனக்கு பாய் போட்டு கொடுக்க அம்மா எனக்கு ரொம்ப எனக்கு இந்த ஏழைக்கு அம்மா கொடுத்தது ரொம்ப நல்லது. எங்க வீட்டுக்காருக்கு நான் அந்த யூரின் போறதுலயே ஆபரேஷன்மா நாலு தடவைம்மா, ரெண்டு வருஷம் விட்டு ஒரு வருஷம் விட்டு விட்டு வந்துகிட்டே இருக்கும். அப்ப ஃபுல்லா எடுக்க போறேன்னு சொல்றாங்கம்மா. அது எனக்கு தெரியல ஆபத்துலாம். சரின்னு எடுக்க போறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். திரும்ப ஆபரேஷன் உள்ள போயிட்டும் அழுவி இருக்க மாதிரி இருக்கம்மா, ஃபுல்லா எடுக்க போறேன்னு சொல்லி திரும்ப கையெழுத்து கேக்குறாங்கம்மா. அப்ப அதுக்கு முன்னாடிதான் அம்மா பங்காரம்மா எனக்கு கனவுல வந்து கிட்டக நின்றுட்டு ஏதோ சொல்றாங்கம்மா. அந்த சொன்னது அந்த டாக்டர் எனக்கு கிட்டக நின்றுட்டு சொல்றாங்கம்மா, இந்த மாதிரி ஃபுல்லா எடுக்க போறோம், லேடிஸ் ஒண்ணுக்கு போற மாதிரி செஞ்சிருவோம்னு சொல்லி சொன்னாங்கம்மா. அப்பதாம்மா எனக்கு மண்டையில வந்துச்சு, நம்ம பங்காரம்மா ஏதோ சொன்னாங்களே அப்படின்னு. அப்புறம் நான் வெளியில உக்காந்துட்டு அம்மா குரு போட்டி பார்க்காம தெரியும் நான் சொல்லிட்டே இருந்தம்மா. எதுவுமே எடுக்கலாமா, மேல மட்டும் ஆபரேஷன் நல்லா இருக்காங்கம்மா. நாலு தடவை செஞ்சு அம்மாவாலதான் நாங்க நல்லா இருக்கிறோம்.
எதா இருந்தாலும் கண்ணு ஆபரேஷன் போறேன்னா நீ சொன்னாதாம்மா இங்க போவேன்னு இருந்தேன். அன்னைக்கே ஒரு பாம்பு குட்டி, சின்ன மெலிசு குட்டி எங்க படிச்சு மடிச்சுக்கிட்டே இருக்கான், கிட்டக்க வருதுமா. அப்ப எங்க வள்ளி புடிச்சு அந்த பக்கம் விட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஆஸ்பத்திரியே போனேன். ஊருக்கு போனனால அம்மா சொன்னாதான் கனவு காமிக்குவாங்கம்மா, அதுபடிதாம்மா நான் நடந்துட்டு இருக்கிறேன். பொண்ணு காசுல சாப்பிடக்கூடாதுன்னு முறுக்கு போட்டுதான் சாப்பிடுறேன். முறுக்கு ரொம்ப முடியாம இருந்தா கூட அன்னைக்கு முறுக்கு போற மாரிதான் அம்மா கனவு காமிக்காங்க. சரி நாளைக்கு நம்ம இந்த கை முறுக்கு கையால சுத்துறது போயிட வேண்டாம், அச்சில புழித தொயிலான்னு நான் நினைச்சிட்டு இருக்குவேன். அன்னைக்கு நைட்டே கை முறுக்க சுத்தி முறத்துல எடுத்துட்டு போய் அடுப்புல போற மாரி அம்மா கனவு. எதா இருந்தாலும் அம்மா காமிச்சு காமிச்சு அம்மா சொல்லதை கேட்டுதாம்மா செய்யறேன். அந்த கேரளாவில இருந்தப்பே ரெண்டு வருஷம் ஆரம்பிச்சாரு. திரும்ப ஏழு அஞ்சு மாசம் சென்னைக்கே வந்து முடிச்சோம்மா. திரும்ப அது முடிக்கும் போதுதான் எங்க ஊர்ல மூணு பேருக்கு கல்யாணம் ஆகலம்மா. ரெண்டு வீ ரெண்டு வீட்டுல பொண்ணுங்க, ஒரு வீட்டுல பையன். மூணு பேருக்கும் ரொம்ப தள்ளிட்டே போச்சுமா. நான் அப்பதான் சரி அவங்க வீட்டுல ஒரு நாளைக்கு போய் படிக்கலான்னு மூணு பேர் வீட்லயும் போய் படிச்சு மூணு பேருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குமா. திரும்ப அப்புறமேல ரெண்டாவது கொரோனாவுக்கு எல்லாம் புடிச்சு கொண்டு வச்சுட்டாங்க. நானும் போறேன்ட்டு போயிட்டேம்மா. அங்கேயும் ஒரு அம்மா மூணு மணிக்கே எழுந்தாதான் குளிக்கலாம், அப்புறம் கிடைக்காது நாங்க. சரி அப்போ ஒரு யோசனை வந்ததுமா, சரி இந்த மூணு வழி வழிபாட்டை இன்னொரு தடவை ஆரம்பிக்கலான்னு சரின்னு அங்க கொரோனாவில இருந்து ஆரம்பிச்சு திரும்ப ரெண்டாவது ஆயிரத்தி எட்டு நல்லா முடிச்சுட்டாமா. பங்காரம்மா இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட யாரோ வந்து ரெண்டு மூணு பேர் தெரியுறாங்க. ஆனா பங்காரம்மா ஐம்பது முறுக்கு கேக்குறாங்கன்னு சொன்னாங்கம்மா. எனக்கு ரொம்ப மனசு நல்லா இருந்துச்சு. சரி அப்புறம் திரும்ப எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு செய்யணுமே அப்படின்னு அவன்கிட்ட அம்மாட்டையும் கேட்டதுக்கு அவங்களும் சரி செஞ்சுட்டு வான்னு சொன்னாங்கம்மா. செஞ்சுட்டு வந்தாம்மா ஆலயத்துக்குமா. அப்புறம் நம்ம பங்காரம்மா இதா ஆனாங்களே அன்னைக்கு மறுநாளேம்மா எங்க வீட்டுல உண்மையிலேயே எங்க பேத்தியும் பேரனும் முன்னாடி போறாங்க, நான் பின்னாடி போறேன். அவங்க நேர போயிட்டு வீட்டுக்குள்ள உள்ள போறதுக்கு முன்னாடி ஆயாயி அங்க ஒரு வெள்ளை வேஷ்டி சட்டை கேட்டு ஒருத்தவங்க நிக்கிறாங்க ஐயா, பயமா இருக்கு ஐயா அப்படின்னு. அப்ப எனக்கு உடனே டக்குன்னு நம்ம பங்காரம்மா வந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டாமா. அம்மாட்ட வந்ததுல இருந்து அப்ப பௌர்ணமிக்கு இவங்க மௌனவிரதம் இருந்து வந்துகிட்டு இருந்தா அப்புறம் ஒரு சக்தி சொன்னாங்க, உங்க வீட்டுக்காரர் தானே திருந்தணும், அவரை வர சொல்லுனாங்க. அப்புறம் அவரை அனுப்பிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நம்ம வீடு பாக பிரச்சனை எல்லாம் இருந்தது. எங்க மச்சினெல்லாம் கேஸுக்கு வா வான்னாங்க. அம்மா சொன்னாதான் வருவேன்ட்டேன். சரி வா அம்மான்னு அம்மாட்ட எல்லாரும் வந்தோம்மா. அத்தப்ப அப்பா என் நாலு குடும்பத்துக்கும் சொல்லிட்டு நாலாதான் பாகம் பிரிச்சு கொடுத்துடுறேன்னு அம்மா சொன்னாங்கம்மா. அப்பதான் எங்க மச்சின முண்டாட்டிய பார்த்துட்டு அது சொன்னிச்சு, நியாயமா எங்களுக்கு சோற சேர வேண்டிய சொத்து வரணும்னு. அதுக்கு பங்காரம்மா சொன்னாங்களாம், உம் நீ அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துகிட்டே இரு அப்படின்னு சொன்னாங்களாம்மா. அப்புறம் நாங்க இங்க இருந்து அமாவாசைக்கு வந்துகிட்டே இருக்கிறோம்மா. நான் அம்மாட்ட வந்ததுக்கு அப்புறம் ஜாதகம் ஜோசியம் வேற கோயிலு ஒன்னும் எனக்கு மனசு போகலம்மா.
ரெண்டு தடவை வந்து ஆயிரத்தி எட்டு நாள் வழிபாடு முடிச்சிருக்கீங்க. ரெண்டு வருஷமும் ஏழு மாசமும் படிச்சேன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த நாளெல்லாம் நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க?
ஆஹ் ஆமாமா.
எந்த
இன்னைக்கு படிச்ச நாளை எழுதி வச்சுட்டு பஞ்சாங்கத்தை எடுத்து மாசத்துக்கு எத்தனை நாளுன்னு கூட்டி அப்படி பார்த்து ஆயிரத்தி எட்டு நாள் கணக்கு பண்ணிக்கிட்டோம்மா.
சந்தோஷமா சந்தோஷம். பஞ்சாங்கத்துல குறிச்சு வச்சு படிச்சிருக்கீங்க. அந்த காலத்துலயே படிச்சவங்களால விட முடியாது, அந்த ருசி கண்டாச்சு இல்லையா?
எப்படி அம்மா தொடர்ந்து எப்படி எந்திரிச்சீங்க? அந்த நேரத்துக்கு எப்படி எந்திரிச்சீங்க? மூணு மணிக்கு எந்திரிக்கிறது எப்படி எந்திரிச்சீங்க?
ரெண்டு மணிக்கே எழுந்திரிச்சிடுவோம்மா. குளிச்சுட்டு வந்து உக்காரத்துக்கு மூணு மணி ஆயிடும். அப்படி கணக்கு வச்சுக்குவோம். அம்மா எழுப்பிட்டாங்கம்மா.
இல்ல அலாரம் வச்சுப்பீங்களா? எப்படி ரெண்டு ரெண்டு மணிக்கு எந்திரிக்கிறதுன்றது எப்படி எந்திரிச்சீங்க?
அதெல்லாம் இல்லம்மா, இல்லம்மா, எல்லாம் ஓம் சக்தி தான் சொல்லிடுவோம்மா. நான்
ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்தது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இப்ப ஆயிரத்தி எட்டு நாள் வழிபாடு பண்றவங்களுக்கு எல்லாம் பெரிய ஊக்கமா இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்க பொண்ணு எதுவும் பேசுறாங்களா?
ஓம் சக்திமா, குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்கம்மா.
ஆஹ் ஓம் சக்தி சொல்லுங்கம்மா.
அப்ப எப்ப நான் வருஷத்துக்கு ஒரு நட அம்மாட்ட பாத பூஜை கேட்பேம்மா. இப்ப இடம் வாங்கணும்னு கேட்டதுக்கு அம்மா பாலாபிஷேகம் பண்ணுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி மண் எடுத்துட்டு வந்து பாலாபிஷேகம் பண்ணலாமா, அம்மா இடம் அமைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் திரும்ப எங்க பொண்ணு பன்னெண்டாவது படிக்க முடியாம ரொம்ப வீட்டுல கொடுமை, அவ்வளவு கொடுமை. அப்பெல்லாம் அம்மாட்ட பொழுதுக்கும் குடிப்பாரு.
வீட்டுக்காரங்க.
நைட்டு காலையில பகல் ஃபுல்லா குடிப்பாரு. விடிய காலம் பூரா குடிச்சிட்டு எங்க ஊரு மன்றத்துல அஞ்சு தலை நகம் வச்சு மன்றமா, அதுக்கு அஞ்சு இடத்துல பால் ஊத்திட்டு வந்துதாம்மா அந்த காப்பியை நாங்க வச்சு குடிக்கணும். அந்த முடிச்சிட்டு திரும்ப குடிக்க ஆரம்பிப்பாருமா. பரீட்சையே எழுத முடியல டுவெல்த்து. அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டே பொண்ணு பரீட்சை எழுதணும்னு சொல்லி இருபத்தி ஒரு நாள் ஹாஸ்டல்ல தங்க வச்சாங்கம்மா. தங்க வச்சு அந்த பரீட்சை எழுதி பாஸ் ஆனிச்சு. அப்புறம் அம்மாட்ட வந்து பாத பூஜை பண்ணுன்னு அம்மா மௌனத்திலேயே சாடையில சொன்னாங்க, அவன் ஊர்ல குடிக்கிறான், பிள்ளைங்கள் எல்லாம் சரியா பாக்கல, நான் எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன்னு. அம்மா சரி பண்ணாங்க. அப்புறம் வெளிநாடு போறதுக்கு அம்மாட்ட வந்து கேட்டேன். அம்மா கை அப்பயும் மௌனம் இருந்தோம். அம்மா கை சாடை காமிச்சு அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க அம்மா. ரெண்டு நாடா போயிட்டு வந்துட்டாருமா. அப்புறம் கனவுல அம்மா வந்து மேடை மாரி இருக்கு, செவ்வாடையில இருக்கிறாங்க. திருமதி அம்மா வந்து பிள்ளை அவங்க உட்காந்து எந்திரிச்சு போய் நான் அன்னதானத்தை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அம்மா உட்கார்ந்து இருக்கிறது நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் என் பேரை சொல்லி வள்ளி இந்தான்னு அம்மா குடுக்குறாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. உங்க அனுபவம் எல்லாம் வந்து மலரும் நினைவுகளா உங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் ரெண்டு பேரும் குடும்பமா இருந்து ஆயிரத்தி எட்டு படிச்சு ஆயிரத்தி எட்டு நாள் வழிபாடு பண்ணதுக்கு அம்மா உங்களுடைய ஆன்ம நிலைய மிகப்பெரிய பக்குவ நிலையை கொடுத்துருக்காங்க.
ம்.
பங்காரம்மா தான் பரபிரம்மம் அப்படிங்கிறத உணர வச்சு அம்மாவுடைய அணுக்கத்தை, அம்மாவுடைய அருள்வாக்க அசரீதியா காதுல விழுற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பக்குவத்தை அம்மா கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் இன்னும் அம்மா வந்து உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் மேலும் மேலும் சுபிட்சத்தையும் அமைதியும் நிம்மதியும் தரணும்னு வேண்டிக்கிறோம். ஆஹ் ஓம் சக்தி வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததா கோயம்பேடு மன்றத்தை சேர்ந்த சக்தி பிரேமலதா அவர்களை அவர்களது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சக்தி.